அவளே சரணம். ஓம் கரும்புவில் கொண்டவளே சரணம். ஓம் கனிவுடன் பார்ப்பவளே சரணம். ஓம் கைலாச நாயகியே சரணம். ஓம் இருமுடி ஏற்பவளே சரணம். ஓம் இணையாளும் அன்னையே சரணம்.
நானே
ஓம் அருள் சிந்தும் அம்மாவே சரணம். ஓம் நிழலாக வருபவளே சரணம். ஓம் நின் பாதம் வணங்குகிறோம் சரணம். ஓம் நினைத்த வரம் கொடுப்பவளே சரணம். ஓம் முக்தியை தருபவளே சரணம். ஓம் முழுமுதலானவளே சரணம். ஓம் உயிர் காக்கும் சக்தியே சரணம். ஓம் உள்ளத்தில் உறைபவளே சரணம். ஓம் விளக்கேற்றி வழிபடுவோம் சரணம். ஓம் வேண்டுவரம் தருபவளே சரணம். ஓம் கடைக்கண்ணால் பார்ப்பவளே சரணம். ஓம் காமாட்சி அன்னையே சரணம். ஓம் விண்ணளந்த சக்தியே சரணம்.
யாரும்மா வந்திருக்க?
ஓம் வேதத்தின் உட்பொருளே சரணம். ஓம் அருள்வாக்கு சொல்பவளே சரணம்.
நான் ஏகாத்த வந்திருக்கேன்டா.
ஓம் அண்டமெல்லாம் காப்பவளே சரணம்.
என்னம்மா திடீர்னு?
ஓம் கருமாரி வடிவானாய் சரணம்.
ம்.
ஓம் கைதூக்கி விடுவாயே சரணம். ஓம் பொருள் கோடி தருவாயே சரணம். ஓம் பொன்மாரி பொழிவாயே சரணம்.
எனக்கு வரணும்னு என்ன தோணுச்சு நான் வந்தேன்.
ஓம் மாங்கல்யம் காப்பவளே சரணம்.
சரிம்மா. இந்தம்மா.
ஓம் மலர் தூவி சொல்லிடுவோம் சரணம். ஓம் பிணி தீர்க்கும் அருமருந்தே சரணம். ஓம் பேராசை ஒழிப்பவளே சரணம். ஓம் இனி உந்தன்
ம்
ம், இந்தாம்மா.
பொற்பாதம் சரணம். ஓம் இதயத்தில் இருப்பவளே சரணம். ஓம் மணவாழ்க்கை தருபவளே சரணம். ஓம் மகராசி உந்தாளே சரணம். ஓம் துயர் தீர்க்கும் தூயவளே சரணம். ஓம் துணையாக வருவாயே சரணம். ஓம் தொழுவோமே உன் பாதம் சரணம்.
இக்கனிய
ஓம் சித்தர் வடிவானவளே சரணம்.
இதை உன் மண்ணுக்குள்ள இது ஐந்து நாள் பூஜை செஞ்சு அஞ்சாவது நாள் உன் மாங்கல்யத்தின் உனக்கு ஆணைக்குள்ளவே விலகுதான்.
ஓம் ஆன்மீக குருவே சரணம். ஓம் ஆதிசக்தி வடிவமே சரணம். ஓம் அனைத்தும் அறிந்தவளே சரணம். ஓம் அன்னையாய் இருப்பவளே சரணம்.
உனக்கு குறை இல்லடி, நாடி வருவான். நீ குறை கொண்டுக்காத.
ஓம் ஒளியே சரணம்.
யார் எது சொன்னாலும் நீ அதை குறை கொண்டுக்காத.
ஓம் வற்றாத அருட்கடலே சரணம்.
நாங்க அக்கா தங்க ஏழு பேர் ஒன்னா நாங்க நிறைவேற்றிட்டோம்.
ஓம் எனையாளும் சக்தியே சரணம் சரணம்.
உடம்பே முடியலம்மா, என்னால வேலை செய்யற மாதிரிலாம் இல்லை.
உன் மண்ணுக்குள்ள அவ இடத்துல உள்ளது உன்னை எப்ப சாய்க்கன்னு நினைக்கிறா. இத்தனை நாள் உன்னை சாய்க்க முடியல. இப்ப ஆலயத்துக்கு போவாத நீ ஒதுங்கி இருந்த போது இப்ப யாரு சாட்சி வைக்கலான்னு விலகுதான். அவன் வேற ஒரு இடத்த நாடி அவ இடத்துல கனி வச்சிருக்காரு. அதை பத்தி நீ குறை கொண்டுக்காத. கனி கொடு, அகண்ட கனி கொடு. இக்கனிய நாளா வகுந்து உதத்து வச்சு மூணாவது நாள் இரண்டு ஒண்ணுக்கு உன் நலவாசப்பட கொடு. நான் பாத்துக்கிறேன் போ.
வயிறுலாம் ரொம்ப வலியா இருக்குமா, என்னால நைட்டு தூங்க முடியல. ரெண்டு டைம் போட்டுட்டே முடியலம்மா என்னால்.
கனி கொடு. இது பருகி வாடி. மூணு சொட்டு சாறு விட்டுக்கும் நாவல இன்றே விட்டு மீதி கனிய உன் தலையை சுத்தி உடச்சுக்கோ. விலகுதா?
ம்
கனி கொடு.
ம்
நன்றாக உள்ள இத உன் தொழிலுக்கு வச்சுக்கோ. விலகுதா? அக்கனி உதிர கனி விடு. உன் உடலும் உன் மக உடலும் தெளிஞ்சு நிற்கும்.
சரிம்மா.
விலகுதா? உன் இல்லத்தாண்டே கொடு. என் மக அமர்ந்தல் கட்டாண்ட விடு.
அது சரியா முன்னாடி முன்னாடி.
ம் ஆமாம்,
ஆம்,
சரி.
உள்ளுக்குள்ளே ஒன்று.
ஆ
சரி
முதல் வாசப்படியை தாண்டி இரண்டாவது வாசப்படிக்கு உட்பட்டு கொடு.
ஆ சரி.
சரி
சென்று வா.
ரொம்ப இந்த காலு வலிமா ரொம்ப.
சரி.
அதை விடு, நன்றாக ஆயிடும். விலகுதா?
ஆ சரிம்மா.
ஸோ
அவனை என் மண்ணை
மூணாவது.
ம் ம்
தொற்று வந்தாய் மட்டும்தான் அவனுக்கு விமோசனம் கொடுக்கணும்.
சரிம்மா.
அது வரைக்கும் எப்பேற்பாடு பட்டாலும் அவனால ஒரு நிலையா ஒரு இடத்துல இருக்க முடியாது.
ம் ம் சரிம்மா.
நான்
விலகுதா?
ம்
நான் ஒரு இடத்துல வேலைக்கு முயற்சி பண்ணிதான்.
மன நிம்மதியே இல்லடா இப்போ அந்த இடத்துல.
ம்.
விலகுதா? ஆயிரம் குறை உனக்கு, ஆயிரம் சங்கடம். அவ்விடத்துல இருப்பதா இருக்கக்கூடாதுன்ற எண்ணம், அடி எடுத்து வச்சிடலான்னு எண்ணம். ஆனா இப்போதைக்கு வேற வழி இல்லாம அவ்விடத்துல உள்ள. ஆமா இல்லையா?
ஆமாம்மா.
ஆனாலும் உனக்கு வேற வழி தெரியல. சரி, கிடைச்சதை வச்சு பயன்படுத்தி நினைக்கிறேன். ஆனா ஒவ்வொரு நாளும் நீ நரகப்பட்டு தான் அங்க இருக்கிற.
ஆமாம்மா.
புரியுதா? ஒரு சொல்ல உன் சொல்லு அங்க முன்னுக்கு வரல. எது சொன்னாலும் உனக்கு தோல்விதான் நடக்குது.
ஆமாம்மா.
நான் பாத்துக்கிறேன். என் மண்ணை தொட்டு வா, உனக்கு நான் நல்லபடியா அமைச்சு தரேன்டா.
ஆ.
அது வரைக்கும் உனக்கு எந்த தொழிலும் நிலை கொண்டு நிக்காது.
நான் ஒருத்தர் ஆ நான் ஒருத்தர்கிட்ட கேட்டிருந்தேன். அந்த இடத்துல அவர் கேட்டிருக்காராம்மா. கேட்டேன் கேட்டேன்னு சொல்கிறாரு.
அது வரைக்கும் நீ என் மண்ணை தொட்டு வர வரைக்கும் உனக்கு எதுவுமே சாத்திக்கம் ஆகாது.
ஆ. சரி, சரி.
நீ அந்த மண்ணை தொட்டு வந்துதான் உனக்கு நிலை கொண்டு நிற்கும்.
சரி. சரி.
விலகுதா? அது வரைக்கும் என் கனி வாங்கி உன் பாதுகாப்புக்கு வச்சுக்கோ.
கனி வச்சு
சென்று வா.
எனக்கு ஒரு தனி கொடுத்துட்டேம்மா.
அம்மா, கனி ஒன்று வச்சு எடுத்துன்னு வர சொன்னாங்க.
அக்கனி என் மக பார்த்து இருப்பா.
சரிப்பா, இதோ கொண்டாடுறது முடிஞ்சு போயிட்டு.
ஆ.